Hi, this is Vijay. Welcome to bullsstreet. அதாவது ஒரு 2.5 மாதத்தில் கிட்டத்தட்ட 45% அப்படி மேலே வந்த ஒரு ஸ்டாக்கு, ஒரு சின்ன ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கை பற்றி ரொம்ப நேர்மையாக, எளிமையாக, விரைவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் finance ஆப்ஷன் பற்றி ஒரே வரியில் சொல்லிடுறேன். ஸோ அது என்னென்னா, சூப்பர் finance ஆப்ஷனில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு ஹாய் சூப்பர்னு திரையில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா இதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துடும். நீங்கள் அங்கேருந்தே சப்ஸ்கிரிப்ஷன் ரெமிட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் முடியும். நான் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதையும் கிளிக் பண்ணி ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. அண்ட் இந்த சேனலை பார்க்குற உங்களை யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்ருங்க. ஏன்னா இன்ட்ராடேயில் வந்து அடுத்தடுத்து நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ பற்றிய நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் உங்களுக்கு வந்து சேரும். அதுக்காக சொல்கிறேன். இப்போ நேராக இந்த வீடியோவில் போய் அந்த ஸ்டாக், அந்த சின்ன ஸ்டாக் அது என்னென்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்டாக்கோட பேர் வந்து கியூபக்ஸ் டியூபிங் லிமிடெட் அப்படிங்கிறது தான். கியூபக்ஸ் டியூபிங் லிமிடெட் அப்படி, டியூபிங் லிமிடெட் அப்படின்னு தான். ஸோ இந்த ஸ்டாக்கு ஏன் சின்ன ஸ்டாக்குன்னு சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்கு. ஸோ இந்த ஸ்டாக் நான் கடைசியாக பார்த்த ஆன்கோயிங் ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 97 ருபீஸ் 20 பைசாவில் போயிட்டுருக்கு. ஏன் இந்த ஸ்டாக்கை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா, இந்த ஸ்டாக் வந்து ஒரு இயர் லோ எவ்வளோ கொடுத்துருக்குன்னு பார்த்தா கிட்டத்தட்ட வந்து ஒரு 67.11, 67 ரூபா 11 பைசா. எப்போ? மார்ச் 9ஆம் தேதி கொடுத்துருக்கு இந்த வருஷம். அண்ட் இந்த ஸ்டாக் வந்து அங்கேருந்து வந்து ஒரு 2.5 மாதத்தில் 44.83, 44.83% ஹைக் கொடுத்துருக்கு. அப்போ இந்த ஸ்டாக் வந்து கண்டினியூஸாக இதே மாதிரி போகுமா போகாதா அப்படிங்கிறது it depends on the market condition as well as இந்த ஸ்டாக்கோட ஸ்ட்ரென்த், வீக்னஸ் அதை பொறுத்தது. அப்போ இந்த ஸ்டாக் வந்து ஒரு 100 ரூபாய், 100 ரூபாய்க்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக். எல்லோரும் கேட்பாங்களே, 100 ரூபாய்க்கு கிட்ட ஒரு ஸ்டாக் இருந்தால் சொல்லுங்கள், எப்போது பெரிய ஸ்டாக் சொல்கிறீங்க, பெரிய ஸ்டாக் சொல்கிறீங்க, சின்ன ஸ்டாக் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ அவங்களுக்காக ரொம்ப ரொம்ப நேர்மையாக அந்த ஸ்டாக்கை அனலைஸ் பண்ணி பார்த்தா என்னுடைய தனிப்பட்ட பார்வையில் என்ன தெரியுது அப்படின்னு சில அம்சங்கள் இங்கே இருக்குது. ஸோ அது என்னென்னா, இந்த ஸ்டாக் வந்து ரீசெண்டாக 2.5 மாதங்களில் வந்து ஒரு டெக்னிக்கல் பிரேக் அவுட் தான் வந்திருக்கே தவிர இது ஃபண்டமெண்டல் இங்கே வந்து இம்ப்ளை ஆகலை. டெக்னிக்கல் பிரேக் அவுட் அப்படிங்கிறது வந்து ட்ரேடிங்கை பொறுத்தது. ஸோ அது வந்து இந்த ஸ்டாக் வந்து எல்லோரும் வாங்குறாங்க அப்படிங்கிற போது மேலே ஏறிட்டு போதே தவிர இதை நம்பியே முதலீடு பண்ணலாமான்னு கேட்டால் நிச்சயமாக அப்படி பண்ணக்கூடாது. அப்படி வேறு சில அம்சங்கள் இருக்கான்னு தேடி பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த ஸ்டாக், இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இன் டீட்டெயில் வேண்டாம், ஸ்ட்ராங்காக தான் இருக்குன்னு ஒரே வாரில் சொல்லிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் என்னென்னா, இந்த செக்டாரில் இந்த ஸ்டாக்கோட ப்ராடக்ட் வந்து ரொம்ப டிமாண்டில் இருக்குது. அப்போ இந்த டிமாண்டில் ஒரு ப்ராடக்ட் இருந்தாலே நிச்சயமாக சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாக் ப்ரைஸ் இம்ப்ரூவ் ஆகுங்கிறது ஒரு தம்பு ரூல். அண்ட் இந்த ஸ்டாக் என்ன ஆகுதுன்னு பார்த்தா, இந்த ஸ்டாக் வந்து இதோட ரா மெட்டீரியல் வந்து தேவைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி கிடச்சிக்கிட்டே இருக்குமாங்கிறது அறுதிட்டு நம்ம சொல்ல முடியாது. அப்போ இது வந்து ஒரு கொஸ்டின் மார்க் வருது. ரா மெட்டீரியலில் வந்து ஒரு ஸ்கேர்சிட்டி வந்துச்சுன்னா இந்த கம்பெனியோட ப்ரொடக்ஷன் அடிபடும். அதே போல் ரா மெட்டீரியலில் வந்து ப்ரைஸ் ஹைக்கு அந்த டிமாண்டுனால வந்துச்சுன்னா இந்த ஸ்டாக் நிச்சயமாக அடிபடும். அப்போ இந்த ஸ்டாக் வந்து மேலே போயிட்டே இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அண்ட் இதோட பார்க்கும்போது இதோடைய பாசிட்டிவ் நியூஸ் ஃப்ளோ இங்கே இருக்குது. ஸோ நியூஸ் வந்து பாசிட்டிவாக இருக்குன்றதை வச்சுக்கிட்டே ஒரு ஸ்டாக்கை நம்ம நம்பிட்டு போய் வாங்க முடியாது. நியூஸ் மட்டும் பத்தாது, ஃபண்டமெண்டலாக வேணும். அந்த ஸ்டாக்கில் மெயினாக என்னென்னா, நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, மாருதி கார் விளம்பரத்தில் வந்து என்ன மைலேஜ்னு கேட்பாங்கல்ல, எவ்வளோ பேசினாலும் கடைசியில். அதுபோல் இந்த ஸ்டாக் இந்த கம்பெனியில் வந்து சேல்ஸ் எப்படி இருக்குது, டேர்ன் ஓவர் எப்படி இருக்குது, ரிசல்ட் எப்படி இருக்குது, அதை பேஸ் பண்ணி தான் ஒரு கம்பெனி போகும், கம்பெனி ஸ்டாக் போகும். அப்போ இந்த ஸ்டாக் வந்து இப்போ இருக்கிற நிலைமை வந்து it's purely ஒரு டெக்னிக்கல் மொமெண்டம் தான். Technical momentum is not a guarantee, அதை நம்பி நம்ம போக முடியாது. எனிஹவ் இந்த டெக்னிக்கல் மொமெண்டம் கண்டினியூ ஆச்சு அப்படின்னா நம்ம நேர்மையாக பார்க்கும்போது அடுத்தடுத்த லெவல் எங்கே போகலாங்கிறது எனக்காக சில கணிப்புகள் இருக்குது, not a recommendation. So அப்படி போகும்போது 118 அதை கிராஸ் பண்ணால் 144.65, அண்ட் then ஃபைனலில் வந்து 176.05 போகலாங்கிறது என்னுடைய ப்ரெடிக்ஷன். இது எனக்காக, என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக, not a recommendation. அப்போ இந்த ஸ்டாக்கில் இந்த கம்பெனியில் ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக ரிஸ்க் ஃபேக்டர் இல்லாத கம்பெனியே கிடையாது. இதில் சில ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குது. என்ன ரிஸ்க் ஃபேக்டர்னால், இது வந்து ஒரு சின்ன பங்கு தான். இது வந்து ஒரு சின்ன பங்கு. இந்த சின்ன பங்காக இருக்கிறதுனால இதில் வந்து வாலட்டிலிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பெரிய கேபிட்டல் கிடையாது, ஸ்மால் கேப் தான். ரெண்டாவது என்ன ஆகும்னா, இந்த stock it may become a cyclic stock. So cyclic stock போயிடுச்சுன்னா என்னென்னு தெரியும் உங்களுக்கு. சைக்கிளிக் ஸ்டாக்னால் வந்து ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போயிட்டு மறுபடியும் கீழே வந்து மறுபடியும் மேலே போய் மறுபடியும் கீழே வந்துக்கிட்டே இருக்கு. அந்த மாதிரி சைக்கிளிக் ஸ்டாக்காக மாறுச்சு அப்படின்னா இதை வந்து நம்ம நம்பி ஒரு முதலீட்டை மேற்கொள்ள முடியாது. அந்த இந்த ஸ்டாக்கில் நான் இப்போ சொன்ன வீடியோவில் சொன்ன மாதிரி ரா மெட்டீரியலில் வந்து ஒரு ஸ்லக்கிஷ்னஸ் வருது, ஸ்கேர்சிட்டி வருது, நிச்சயமாக இந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து தள்ளாடும். அதனால் வந்து one has to analyse further. So இந்த ஸ்டாக் வந்து ஃபர்தராக உங்கள் விருப்பத்தின் பேரில் நீங்கள் அனலைஸ் பண்ணணும். ஸோ இந்த ஸ்டாக்கை வந்து நான் வாங்க சொல்லி பரிந்துரை பண்ணல. This is not at all my recommendation. So இந்த ஸ்டாக்கை உங்கள் மார்க்கெட் வாட்சஸில் போட்டு வச்சுட்டு என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்யலாம். இப்போ மறுபடியும் அதே விஷயத்தை ரிப்பீட் பண்ணிடுறேன். சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கு திரையில் தெரிய நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர் டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வரும். அங்கேருந்து நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் ரெமிட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் சக்ஸஸ் பண்ண முடியும். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இப்போவே கிளிக் பண்ணி ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இந்த சேனலுக்கு வர்ற உங்களில் சிலர் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் இப்போவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்ருங்க. இந்த சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.